பணம் வைத்து சேவல் சண்டை, பதினாறு பேர் கைது, கோழிகள் மற்றும் ஒன்பதாயிரத்தி எழுநூறு பறிமுதல். கருமத்தப்பட்டி அருகே பணம் வைத்து சேவல் சண்டையில் ஈடுபட்டதாக பதினாறு பேரை போலீசார் கைது செய்து அவர்களிடம் இருந்து ஐந்து சேவல்கள் மற்றும் பெரும் தொகையை பறிமுதல் செய்தனர். கோவை கருமத்தப்பட்டி காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட கொள்ளுப்பாளையத்தில் கருமத்தப்பட்டி போலீசார் வழக்கமான ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அப்பகுதியில் சிலர் பணம் வைத்து சேவல் சண்டையில் ஈடுபட்டதை கண்டனர். இதையடுத்து அங்கு சட்டவிரோதமாக சண்டையில் ஈடுபட்டிருந்த மீனாட்சி சுந்தரம், சம்பத்குமார், பார்த்தசாரதி, தனபால், ராம்குமார், ஈஸ்வரமூர்த்தி மற்றும் திலீப் குமார் ஆகிய ஏழு பேரை போலீசார் முதலில் கைது செய்து விசாரணை நடத்தினர். தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் சேவல் சண்டை நடந்த இடம் கொள்ளுப்பாளையத்தை சேர்ந்த சிவபிரகாஷ் மற்றும் சந்தோஷ் ஆகியோருடன் சண்டையில் ஈடுபட்ட தினேஷ்குமார், அருண்குமார், சுபாஷ், கோபிநாத், சுரேஷ்குமார், சிவபிரகாஷ் மற்றும் சேது விஜயகுமார் ஆகிய மேலும் ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டனர். மொத்தம் பதினாறு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களிடம் இருந்து ஐந்து சேவல்கள், சண்டைக்கு பயன்படுத்தப்பட்ட ஒன்பதாயிரத்தி எழுநூறு ரொக்க பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் சேவல் சண்டையில் பங்கேற்க பயன்படுத்தப்பட்ட பனிரெண்டு இருசக்கர வாகனங்கள், இரண்டு நான்கு சக்கர வாகனங்கள் மற்றும் எட்டு செல்போன்களையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட பதினாறு பேர் மீதும் உரிய வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.